அத்தை, அத்தை. ஆ, சொல்லுமா கலைவாணியே. அத்தை, சமையல்காரு மசாலா ஐட்டம்லாம் வறுத்து வச்சிருக்காரா, அதை மிக்சியில அரைச்சு கொடுக்க சொல்றாரு அத்தை. மிக்சியில அரைச்சு கொடுக்க சொன்னாரு அவரு. காலையிலே சொல்லியிருந்தேன் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, இந்த மாதிரி எனக்கு மிக்சி தேவைப்படுது, என் வீட்டு மிக்சி ரிப்பேர்ல இருக்குது, உன் வீட்டு மிக்சி எடுத்துட்டு வான்னு. அவன் ஆளே காணோம். நீ என்ன பண்ற, போயிட்டு அவன்கிட்ட போயிட்டு மிக்சி வாங்கிட்டு வாயா. பக்கத்து வீட்டுல இல்ல அந்த அம்மா கிட்ட போயிட்டு மிக்சி வாங்கிட்டு வாடியே. அத்தை, அப்புறம் இது வடை சுடுறதுக்கு வந்து உளுத்த மாவு அரைச்சு கொடுக்க சொல்றாரு. அப்புறம் வந்து நைட்டு சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் திருவி கொடுக்க சொல்லியிருக்காரு. அப்புறம் பூரி சுடுறதுக்கு மாவு பிசைஞ்சு அதை உருட்டி தர சொல்லியிருக்காரு அத்தை. என்னம்மா சொல்ற? இந்த வேலையில அவங்களே தானே செய்வாங்க, ஏன் நம்மள செய்ய சொல்றாங்க? நமக்கே 1008 வேலை கிடக்குது, இன்னும் வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்குது, மணிதான் ஆகிட்டே இருக்குது, நானே புலம்பிட்டு கிடக்குறேன். அவங்க என்ன நம்ம கிட்ட இந்த வேலையெல்லாம் தள்ளுறாங்க? அத்தை, அது வந்து அவங்க சமையல் செய்யறதுக்கு 3 பேர் வருவாங்களா, ஒரு ஆள் வரலையா, அதனாலதான் நம்ம கிட்ட இந்த வேலையெல்லாம் கொடுக்குறாங்களாம். ஏன்னா டைம் ஆகுது, கொஞ்சம் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்றாரு. அட என்னம்மா இது, அட நமக்கே இந்த வேலையெல்லாம் எப்போ முடிக்கிறதுன்னு தெரியல, நம்ம கிட்ட வேலையை வேற கொடுக்குறாங்களா? சரி சரி, உங்க அம்மா எங்க? உங்க அம்மா நீங்களும் சேர்ந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்கன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த மாவை அரைச்சிட்டு அப்புறம் வேற உளுத்த மாவு அரைக்க சொல்றேன், அதை வேற அரைக்கணும். இட்லிக்கு வேற உளுத்த மாவு அரைக்கணும். நான் இதை செஞ்சுட்டே இருக்கேன், நீங்க என்ன செஞ்சிடறீங்களா? ஆ சரிங்க அத்தை. ஏக்கா, ராணி அக்கா. ஆ வாடி, உன்னை தாண்டி எதிர்பார்த்துட்டே இருந்தேன். எங்க வீட்டை மிக்சி சொல்லியிருந்தவே நானே காணாமே ஆளே காணாமே இவர் அவன் கலைவாணிகிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீயே வந்துட்ட. சரி சரி, கொண்டாடி மிக்சிய. நானே முன்கூட்டியே வரலாம் தாங்க நினைச்சேன், வீட்டுல வேலையா இருந்து போச்சு, என்ன பண்றது? அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்குது. நானும் சரின்ட்டு இதுக்கு மேல நின்று ஆகாது, போயிட்டு மிக்சியை கொடுத்துட்டு வந்தாலும் வேலையை பார்ப்போம் சொல்லிட்டு இதை தூக்கின்னு வராங்க நானு. சரி சரி, நீ வந்தது நல்லதா போச்சு. சரி மிக்சியை கொண்டா. இது கலைவாணிகிட்ட போய் சொல்லிட்டு இருந்தேன், போயிட்டு பக்கத்து வீட்டுல போயிட்டு வாங்கிட்டு வாடி அப்படின்னா, அதுக்குள்ள நீயே வந்துட்ட. குடு, ஏதோ சமையல்காரு நிறைய வேலை கொடுத்துருக்குறாரு, அதை அரைச்சு கொடு, இதை திருவி கொடு, அதை உருட்டி கொடுன்றாரு. அவங்களுக்கு ஒரு ஆள் வரலையா, நம்ம கிட்ட எல்லா வேலையும் செய்ய சொல்றாரு. நீ முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வரியா? எனக்கு கூட மாட வேலை செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயம்லாம் தெரியாது, அதெல்லாம் சம்பிரதாயப்படி செய்யணும்னா அதுக்கு நீ வந்துடுறியா?
ஆ, சரி ராணி, அது வந்துடுறேன். நானே சீக்கிரம் வரேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், வர முடியல. இரு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தை வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு இந்த வந்துடுறேன் நானே. இந்த மிக்ஸி இப்படி. ஏன்க்கா, இது சாயந்தரம் தண்ணி ஊத்துறது ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து இந்த வீட்டுல தானே வைக்கிறீங்க? எது சுத்தம் எதுவுமே பண்ணாம இருக்கீங்க? இல்லடி, இங்க வீட்டுல வைக்கிறதுல ஃபங்க்ஷனு. அது இங்க மட்டும் தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறமா அங்க ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு மண்டபம் இருக்குல்ல, அங்க தாண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எங்க அண்ணன் தான் அங்க வச்சிருக்கிறாப்ல, அங்கதான் ஃபங்க்ஷன். என்ன, அங்கதான் நம்ம எல்லாம் போறோம். ஓ, அந்த மண்டபத்துல வச்சிருக்கியா? அதுவும் சரிதான். இங்க கொஞ்சம் இடம் வந்து அந்த அளவுக்கு சௌகரியமா இல்ல, அங்க வச்சது நல்லதா போச்சு. சரி சரி, அப்ப எல்லாருக்கிட்டையும் சொல்லும் போது அந்த இடத்துக்கு வர சொல்றோமா? ஏன்னா இங்க என்ன, எல்லாரும் இங்கதான் வருவாங்க. சரி, இங்க வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்க நடக்குன்னு சொன்னா வந்துருவாங்க எல்லாரும். சரி சரி, அப்ப நான் போயிட்டு சீக்கிரம் வரேன். இந்தாம்மா கலைவாணி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, உங்க அம்மாவும் நீங்களும் சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருங்க. ஏன்னா அப்புறம் சமையல்கார லேட் வளர்த்திட போறாரு, அப்புறம் சமையல் செய்யணும்னா அப்படிதான் போயிடுனா. ஆ சரிங்க அத்தை, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறோம். நீங்க இந்த வேலையை முடிச்சிட்டு எது செய்யணும்னு சொன்னீங்களோ அதையும் நீங்க செஞ்சிருங்க.
சாமி.
நாயகியே போற்றி.
அண்ணி தண்ணி ஊத்துறத ஆரம்பிச்சிடலாமா? இப்பயே மணி ஆகுது பாருங்க, சீக்கிரம். அப்புறம் இவளை குளிப்பாட்டி முடிச்சிட்டு அப்புறம் போய் ட்ரெஸ் மாத்திட்டு அப்புறம் திரும்ப அந்த மண்டபத்துக்கு போகணும். என்ன ஆரம்பிச்சிடலாமா? ஆ சரி ராணி, நீ சொல்றது சரிதான். சீக்கிரமா தண்ணி ஊத்தி முடிச்சிட்டு அப்புறம் பிரியா வீட்டுன்னு போயிட்டு அவளை வந்து மேக்கப் பண்ணு, எல்லாம் வேலைலாம் இருக்கு. சரி தண்ணி ஊத்துவோம். ஏமா அந்த ஜல்லடி எடுமா. ஆ இதோ எடுக்கிறேன், இதோ எடுக்கிறேன். ஏய் ராணி, என்னடி இதெல்லாம்? முதல்ல தண்ணிய ஊத்துவாங்க. எது எது முறைப்படி செய்யணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? முதல்ல எடுத்துட்டு தண்ணிய ஊத்துவாங்க. ஆ சரி, அப்புறம் என்ன பண்ணணும் அத்தை? அதானே உனக்கு என்னடி தெரிய போகுது? உனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னவோ பேசுன பெருசா எனக்கு எல்லாமே செய்ய தெரியும்னு, ஒண்ணுமே உனக்கு தெரியாது. இந்த எண்ணெய் வச்சிருக்கீங்களே, முதல்ல எண்ணெயை தலையில வச்சுட்டு அப்புறம் திரும்ப மஞ்சளை வைக்கணும், அப்புறமா திரும்ப வந்து அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். சரியா பிரியா கையில ஏதாவது கொடுத்தீங்களாடி? அவ கையில வெத்தலை வாழைப்பழம் வச்சுக்கிற மாதிரி கையில வச்சுக்க சொல்லு. வெறும் கையை வச்சுன்னு உட்காந்து இருக்கிறா பாரு. அத்தை அப்படியா? சரி சரி, நீங்க போயிட்டு அங்க வெத்தலை வாழைப்பழம் எல்லாம் இருக்குது, அதுல போய் எடுத்துட்டு வாங்க போங்க. ஆ சரி சரி, தப்பா எடுத்துட்டு வரேன், இருங்க. அதுக்குள்ள தண்ணி ஊத்திடாதீங்க.
ஆ, வாமா வாமா, உள்ள போங்க உள்ள போங்க. என்ன நீங்க மட்டும் தனியா நின்னு வரவேற்கிறீங்க? வேற யாரும் இல்லையா உங்க கூட? எல்லாம் வேலையா இருக்கிறாங்கம்மா, நீ உள்ள போமா உள்ள போமா. ஆ வாடியே, என்னடியே நீ மட்டும் தனியா வந்திருக்க? உன் வீட்டுக்காரர் இல்லையா? ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்க போனாலும் போவீங்க. இப்ப மட்டும் நீ மட்டும் தனியா வந்திருக்கிற? ஒண்ணுமே நாலு பேர் பார்த்தாலே போதுமே, எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதனால என் வீட்டுக்காரர் வரல, என்ன பண்றது? என்னடியே என்ன பேசுற? எனக்கு ஒண்ணுமே கேட்கல. அதுவா, அது ஒண்ணுமில்ல, என் வீட்டுக்காரர் ஒரு வேலையா போயிருக்கிறாரு, அதனால அவரால வர முடியல, அதனால நான் மட்டும் வந்திருக்கிறேன். ஆ சரிம்மா சரிம்மா, நீ போமா உள்ள போமா உள்ள போமா. ஏமா எம்மா நல்லா இன்னும் வீட்லயே உட்காந்துக்கிறேன், உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா என்ன? வயசாகுதா இல்லையா? வயசுக்கு வந்து எத்தனை மாசம் ஆகுது? 2-3 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணாம வீட்லயே இருக்கிறியே, உனக்கு வயசு 25 இருக்கும்ல? ஆ 25லாம் இல்ல, 23 தான் ஆகுது. வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, சரி நீ உள்ள போமா உள்ள போமா. இந்த கேள்விக்கு என்ன, நம்ம கல்யாணம் ஆனா ஆகலாம் என்ன? வந்தவா எல்லாரையும் வரவேற்கமான்னு இல்லாம எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்டுனே இருக்குது பாரு. இதெல்லாம் யார் முன்னாடி நிக்க வச்சா? வரா பாரு குந்தாயி, வீட்டுல உட்காந்து திண்டு திண்டு உட்காந்துக்கிறதா அவளுக்கு வேலை. புருஷன் யாரு எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்து கொடுக்கறத வாங்கி மடியில முடிஞ்சு வச்சுக்கிட்டு அவளுக்கு நாலு காசு இந்தான்னு எண்ணி கொடுக்கறது கிடையாது, மாமியார் காருக்கு இன்னான்னு செலவு பண்றது கிடையாது. எல்லா காசையும் வாங்கி வச்சுக்கின்னு இவ எப்படி மினுக்கின்னு வரா பாரு. என்ன பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேம்மா. நீ எப்படி இருக்கிற? அண்ணா, உன் கழுத்துல போட்டுக்கிறது என்ன ஒரு 5 பவுன் இருக்குமாடி? பாட்டி இது 5 பவுன் கிடையாது, இது 10 பவுன். இது அம்புட்டு ஒரிஜினல், கவரிங் கிவரிங் நினைச்சுக்காத நீ. ஆ சரிம்மா சரிம்மா, பவுன் தான், நான் ஒத்துக்கிறேம்மா ஒத்துக்கிறேன். சரி சரி, உன் புருஷன் வரலையா, நீ மட்டும் வந்திருக்கிற?
என் வீட்டுக்காரர் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு, என்ன முன்னாடி போக சொன்னாரு, அதான் நான் தனியா வந்துட்டு இருக்கேன். வராரு பின்னாடி. சரிம்மா சரிம்மா, நீ உள்ள போ உள்ள போ. இது ஒரு 3 பவுனு தான் இருந்தாலும் இந்த கேள்வி கிட்ட சொல்லி வைப்ப 10 பவுனு, அப்பதான் வயிறு எரிஞ்சு சாவட்டும். 5 பவுனா இதுக்கு என் நகை மேலதான் கண்ணு. அங்கிருந்து நடந்து வரும்போதே நகையை பார்த்துட்டு என்னவோ பேசி நின்றுது, அதான் 10 பவுனு சொல்லி விட்டேன். வயிற்று எரிச்சு இல்ல, ஏன்னா எரிஞ்சு ஆகட்டும் வயிறு. வாமா சௌந்தர்யா, என்னம்மா கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை பெத்துக்காம இருக்கிறீங்க? ஏதாவது போய் டாக்டரை பாத்தீங்களா? இல்ல ஏதாவது புழு பூச்சி இப்ப ஏதாவது உண்டாக்குதாமா? விசேஷ வீட்டுக்கு தானே வந்திருக்கிறோம், எதை பத்தி பேசுது பாரு. வரவேற்கிறத வேலையை மட்டும் பார்க்காம எதுக்கு எங்க கதையெல்லாம் நோண்டி உட்காந்து இருக்குது? எனக்கு வர ஆத்திரத்துக்கு நாங்க எப்ப குழந்தை பெத்துக்கிட்டா இந்த கேள்விக்கு என்ன? புழு பூச்சி உண்டாவலையான்னு வந்த இடத்துல கேக்குது பாரு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா இதுக்கு?
ஏ சௌந்தர்யா, கோவப்படாத கோவப்படாத, அப்படிதான் கேட்பாங்க. நீ ஒன்றும் கம்முன்னு இரு. நீ வா, நாம் உள்ள போவோம் வா.
சரி விடு சௌந்தர்யா, அதெல்லாம் காலகாலத்துல குழந்தைலாம் உண்டாயிடும். ஏதோ ஒரு 2-3 வருஷம் அப்படிதான் தள்ளி போவோம். சரி சரி, உள்ள போங்க உள்ள போங்க, இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்ன 4 பேர் அப்படிதான் கேட்பாங்க, அதுக்காக என்ன 2 பேரும் குசு குசுன்னு பேசின்னு இருக்கீங்க? உள்ள போங்கம்மா. வாப்பா சுந்தர, எப்படிப்பா இருக்கிற? உன் பேர் சுந்தர் தானே?
ஆமா பாட்டி, என் பேர் சுந்தர் தான். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை ரொம்ப நாளா ஆளே இல்லை போல. நீங்க எப்பயும் வாசல்ல திண்ணையில உட்காந்து இருப்பீங்கன்னா அப்படியே அப்படியே போறப்ப பார்ப்பேன். ரொம்ப நாளா நீங்க இல்லை போல.
ஆமாப்பா ஆமா ஆமா, நானு என் பொண்ணு வீட்டுல இருந்தேன்ப்பா. சரி, உனக்கு எப்பப்பா கல்யாணம் முடிவு பண்ணிருக்கிறாங்க? உனக்கு வயசு 30 ஆயிடுச்சு தானே? உங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க ஏதாவது பொண்ணு பாருமான்னு. ஏப்பா உனக்கு இன்னும் கல்யாணம் ஏற்பாடே நடக்கலையா?
ஆமா பாட்டி, எனக்கு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு பாட்டி. அதனாலதான் வந்து செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணா தேடிட்டு இருக்கோம். எந்த பொண்ணும் கிடைக்க மாட்டுது. அதான் இத்தனை வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்கிறேன்.
அப்படியாப்பா? என்ன உண்மையதான் சொல்றியா என்ன? செவ்வாய் தோஷம் இருக்குதா வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதாப்பா உனக்கு?
பாட்டி, அதெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி. ஏன் நீங்களா ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஏதாவது நாலு இடத்துல சொல்லி வச்சிடாதீங்க. எனக்கு கிடைக்கிற பொண்ணு கிடைக்காம போயிடுவாங்க. என்ன, எனக்கு செவ்வாய் தோஷம் தான் இருக்கு. அதனால செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணா இருந்தா மட்டும் பாருங்க. நீங்க பாட்டு ஏதாவது சொல்லி வச்சிடாதீங்க.
ஆ, சரிப்பா சரிப்பா, நான் செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணு கிடைச்சா உன்கிட்ட சொல்றேன் நானு. சரி, உள்ள போப்பா உள்ள போப்பா.
இந்த கேள்விக்கு திமிர பாத்தியா? செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணா தேட சொன்னா, செவ்வாய் தோஷம் இருக்குது எனக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேன்னு சொன்னா, இந்த கேள்வி எனக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு பாரு. இந்த மாதிரி கேள்வி இருந்தா எனக்கு எங்க இந்த கல்யாணம் நடக்க போகுது? நாசமா தான் போகும் இந்த கேள்வி.
வாமா, நீ வள்ளியோட பொண்ணு தானேமா நீ? ஆமா பாட்டி, ஆமாமா, வள்ளி பொண்ணு தான் நானு. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிம்மா இருக்கிற? சரி, நீ 6 மாசமா அம்மா வீட்லயே உட்கார்ந்து இருக்கிற, புருஷன் வீட்டுக்கு போறதே இல்லையா நீ? நான் முன்ன பார்த்தேன், அப்பயும் அம்மா வீட்டுல தான் இருக்கிற, இப்பயும் அம்மா வீட்டுல தான் இருக்கிற. ஏன் உன் மாமியார் அடிச்சு துரத்திட்டாங்களா? இல்ல உன் புருஷனும் சேர்ந்து அடிச்சு துரத்திட்டாங்களா? டைவர்ஸ் வாங்கிட்டீங்களாமா? பாட்டி, வாயை கழுவுங்க. ஏன் அந்த மாதிரிலாம் பேசுறீங்க? நான் ஒன்றும் எங்க மாமியார்கிட்டயும் என் புருஷன்கிட்டயும் சண்டை போட்டுட்டுலாம் வரல. என் வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காரு. இன்னும் ஒரு 5-6 மாசம் ஆகும் வர்றதுக்கு. அதனால சரின்ட்டு அம்மா வீட்டுல இருந்து உட்கார்ந்து இருக்கிறேன். நீங்க என்ன அதுக்குள்ள என்னென்னமோ பேசுறீங்க? இந்த மாதிரி நாலு இடத்துல சொல்லி வச்சிடாதீங்க. என்ன, என் மானம் போயிடும் அப்புறம். அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நான் என்னமோ வீட்டுல புருஷன் வீட்டுல சண்டை போட்டு தான் அங்க வந்து உட்காந்து இருக்கிறேன்னு நினைச்சேம்மா நானு. சரி சரி, நம்பலாமா நீ சொல்றத? பாட்டி, நான் ஒன்னும் பொய் சொல்ல, உண்மையதான் சொல்றேன். வேணா எங்க அம்மா கிட்ட கூட கேளுங்க. அடடா, என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணவா நானு? ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கொடுக்குவா, பேசுறீங்களா? எங்க மாமியார் கிட்ட பேசுறீங்களா? இந்த மாதிரி யார்கிட்டயும் சொல்லி வச்சிடாதீங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நம்புறேம்மா நானு. சரி போம்மா, உள்ள போம்மா உள்ள போம்மா. எப்பா எப்பா எப்பா, ஒரு யானை ஒண்ணு உருண்டு வருது பாருடி அம்மா. இப்ப என்னதான் தின்றான்னு தெரியல. அம்மா குண்டா இருக்கிறா பாரு, கொழு கொழுன்னு. வீட்டுல என்னத்தை தான் தின்னுட்டு தின்னுட்டு வீட்லயே உட்காந்துங்கன்னு எப்படி வரா பாரு அம்மா. அடியோ, நாமளும் தான் தின்றோம், இந்த மாதிரி ஆக முடியுதா நம்மளால? இந்த மாதிரி இப்படி இருந்தா எவன் இவளை கட்டுவா? அதனாலதான் இன்னும் கல்யாணம் ஆகாமலே வீட்டுல உட்காந்து இருக்கிறா. எப்பா.
பாட்டி எப்படி பாட்டி இருக்கீங்க? என்ன ஊர்ல உங்களை ஆளே காணோம். என் கல்யாணத்துக்கு கூட நீங்க வரவே இல்லை. வருவீங்கன்னு பார்த்தா உங்க மருமக ராணி அவங்க தான் வந்திருந்தாங்க. நீங்க என்ன ஆளே வரவே இல்லை. நான் கேட்ட ராணி கிட்ட, நீங்க ஏதோ ஊர்ல இருந்தீங்களாமே, ஏன் கல்யாணத்துக்கு வரல? ஐயா ஏம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா? நான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தேனே, நீ கல்யாணம் ஆகாம தானே இருந்தேன். நான் ஊருக்கு போய் ஒரு 2-3 மாசம் தான் இருக்கும், அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சாமா? எப்பமா முடிஞ்சுது? பாட்டி எனக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் பாட்டி கல்யாணம் முடிஞ்சது. ஆ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. உங்க அம்மா என்கிட்ட புலம்பினே கிடப்பா, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல, எல்லாரும் குண்டா இருக்கிறான்னு சொல்றாங்க, அதனால எந்த மாப்பிள்ளையும் வேணாம்னு சொல்றான், இவளும் உடம்ப குறைக்க மாட்றா அப்படின்னு உங்க அம்மா என்கிட்ட புலம்பினே இருந்தாங்க. எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்தாங்களாமே, எல்லாரும் நீ குண்டா இருக்கிறேன்னு வேணாம்னு சொல்லிட்டாங்களாமே. பாட்டி அப்படியா இல்லையே, எனக்கு பார்த்த மாப்பிள்ளை யாரும் அந்த மாதிரி எந்த காரணமும் சொல்லவே இல்லையே. எங்க அம்மா அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்களே, என்ன சொல்றீங்க நீங்க? ஏமா நீ வந்து அந்த ராக்கா இருக்கிறாளே அவ பொண்ணு தானே நீ? பாட்டி ராக்காயா? ராக்காய் பொண்ணு நான் கிடையாது, நான் ஜோதி இருக்காங்களா அவங்களோட பொண்ணு நானு. நீங்க வேற யாரோ நினைச்சிட்டு மாத்தி பேசுறீங்க போல. ஓ நீ ஜோதியோட பொண்ணா மணியா? சரிம்மா சரிம்மா, தெரியாதனமா மாத்தி சொல்லிட்டோமா, கோச்சிக்காத. அந்த ராக்காய் தாம்மா என்கிட்ட சொன்னா, அவ பொண்ணு குண்டா இருக்கிறாளா, அதனால எந்த மாப்பிள்ளையும் கிடைக்க மாட்டானா அப்படின்னு சொன்னாமா. சரி சரி நீ உள்ள போ உள்ள போ, எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, நீ உள்ள போமா. ஏமா ஆனந்தி எப்படிமா இருக்கிற? இந்த ஊர் பக்கமே வர மாட்ற, கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, நீ புருஷன் வீட்லயே இருக்கிற, அப்பப்ப இந்த ஊருக்கு வந்து போக மாட்டியாடி நீ? 3 மாசம் கல்யாணம் ஆச்சு, இந்த பக்கம் வருவோம் போவோம்னு என்ன இப்போ வந்து இருக்கிற? பாட்டி நானு மாசமா இருக்கிறேன், அடுத்த மாசம் 5வது மாசம் வளைகாப்பு வைக்கிறாங்க, அதுக்கு தான் சரின்ட்டு இங்கேயே வந்து இருக்கிறேனா, வந்துருங்க மறக்காம. ஏமா அடுத்த மாசம் உனக்கு 5 மாசம் ஆகுதா நீ மாசமாயி? ஆ சரிம்மா சரிம்மா, நான் வந்துடுறேன், நீ உள்ள போ உள்ள போ. அட கடவுளே, இது என்ன கூத்தா இருக்குது? கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, அடுத்த மாசம் 5ஆம் மாசம் ஆகுமே. அடடாடா, அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே முடிஞ்சு போச்சா? எப்படி எப்படிலாம் இருக்காங்க பாரு. சரி சரி, அவ கதை எதுக்கு நமக்கு, நம்ம வரவங்களை வரவேற்போம். அத்தை வெளியே நின்னுட்டு என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா ராணி, உனக்கு பார்த்தா தெரியலையா? வரவங்களெல்லாம் வரவேற்கிறேன் நானு. என்னமோ புதுசா வந்து கேக்குற? எல்லாரும் வரவேற்று தானமா இருக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வந்து என்கிட்ட கேக்குற? உள்ள போய் வேலையை பாரு போமா. அத்தை, நான் வேலை பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், உங்களை வரவேற்க சொன்ன வரவேற்கிற வேலையை மட்டும் பாருங்க. நீங்க மானு வரவங்க கிட்ட என்ன என்னமோ கேள்வி கேட்டு இருக்கீங்க. அடுத்து உங்க குடும்ப கதை எதுக்கு அத்தை உங்களுக்கு? சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க? உங்களை வரவேற்க சொன்னது ஒரு குத்தமா? உள்ளார வந்து எல்லாரும் என்ன விதமா கேள்வி கேக்குறாங்க என்ன? அடடடடடா, நான் என்னத்தை கேட்டேன்? இல்லாத்தி பொல்லாத்தியமா கேட்டேன்? உள்ளார வந்து என்னத்தை சொன்னாலும் எல்லாம் நான் இங்க கேட்க போது ஏன் எதற்கே கேட்க வேண்டியதானே? ஏன் அவ என்ன கேட்டேன் என்கிட்ட சொல்லு. அத்தை போதும், நிறுத்திக்கிங்க தானே. நீங்க மானு என்னமா உங்க குடும்ப கதையை பத்திலாம் என்னமா கேக்குறீங்க? நீங்க மாசமா இருக்கிறத பத்தி கேக்குறீங்களா? கல்யாணம் ஆகிறத பத்தி கேக்குறீங்களா? ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு கேக்குறீங்களா? ஏன் இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? உள்ளார வந்து எல்லாரும் என்கிட்ட கோவமா பேசுறாங்க. ஏன்னா நீங்க உன் வீட்டு விசேஷத்துக்கு வந்ததுக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா? என்னமோ வாசல்ல உங்க மாமியார் நின்னுக்கிட்டு இந்த இந்த மாதிரிலாம் கேள்வி கேக்குது, உன் முகத்துக்கு எல்லாம் பார்த்துட்டு விட்டு வந்துட்டோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன் அத்தை இந்த மாதிரி பண்றீங்க? உங்களை விஷயத்துக்கு கூட்டா விஷயத்துக்கு வந்தமா வேலையை முடிச்சுமான்னு போங்க. தேவை வேலையெல்லாம் பார்த்து ஏன் மானத்தை வாங்காதீங்க. ஏய், என்னடி என்கிட்ட நீ கோவமா பேசுற? என்ன மாய உடச்சி போடுவேன் சொல்லிட்டேன் நானு. நீ வான்னு அவ்வளவு ஏதாவது சொன்னாலும் நீ வான்னு என்கிட்ட வந்து இப்படி எகுற? போ உள்ள போடி. எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா? போ, எல்லாத்தையும் ஆரம்பிச்சாச்சு. நீங்க உள்ள வாங்க. நீங்க வரவேற்றது போதும், என் மானத்தை வாங்கினது போதும், உள்ள வாங்க. ஏய் சரிதான், உள்ள போடி, வர போடி.
ஆமா, எவ்வளவு அழகா கட்டிருக்காங்கல்ல?
பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டः சூர்பகர்ணோ ஹரம்பஸ்கந்தபூரஜः ஷோடசைதானி நாமானி எப்படே ஜனஜாதவே.